தமிழகத்தில் 125 சட்டமன்ற தொகுதிகளை குறிவைத்து நாம் பணியாற்ற வேண்டும் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கிரீஷ் சோடங்கர் கேட்டுக் கொண்டார். நெல்லையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நடைபெற்ற வாக்கு திருட்டு விழிப்புணர்வு மாநாட்டில் பேசிய அவர், சுதந்திர போராட்ட காலம் மட்டுமல்லாமல் இப்போதும் தமிழ்நாடு புரட்சி செய்யும் மாநிலமாக உள்ளது என்று தெரிவித்தார். வாக்கு திருட்டு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதில் ராகுல் காந்திக்கு பக்க பலமாக முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார் என்றும் அவர் தெரிவித்தார். வரும் தேர்தலில் பாஜகவுக்கு தமிழகம் பாடம் புகட்ட வேண்டும் என்று காங்கிரஸ் ஊடகப் பிரிவு தலைவர் பவன் கேரா தெரிவித்துள்ளார். நெல்லையில் நடந்த தமிழக காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், கர்நாடகா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் வாக்குகளை திருடிய பாஜக கையும் களவுமாக பிடிபட்டு விட்டது என்று தெரிவித்தார். பிரதமர் மோடி தமிழகத்தை கண்டு அஞ்சுகிறார் என்றும் ராகுல் காந்தியை கண்டு அஞ்சுகிறார் என்றும் அவர் தெரிவித்தார். வாக்கு திருட்டில் ஈடுபட்ட பாஜகவுக்கு தமிழகத்தில் வரும் தேர்தலில் பாடம் புகட்ட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.